பட்டிருக்கிற அதே போலதான் தேவன் இந்த உறவை புதுப்பிக்க விரும்பினார். எல்லாரும் ஆமென் என்று சொல்ல, இந்த உறவை என்ன செஞ்சாரு? திரும்ப சொல்லுங்க, இந்த உறவை என்ன செஞ்சாரு? புதுப்பிக்க விரும்பினார். அப்படியே யோசித்தாரு, இந்த உறவை புதுப்பிக்கணுமே, இந்த உறவை புதுப்பிக்கணுமே, இந்த உறவை புதுப்பிக்கணுமே. இந்த உறவை புதுப்பிக்கணும்னா முதல்ல என்ன வரணும்? ஆ? சரி, இந்த உறவை புதுப்பிக்கிறது எப்படின்னா, இப்ப யாரோட முதல்ல உலாவினாரு? ஆதாமோட உலாவிட்டு இருந்தாரா? அப்புறம் ஆதாமோட உலாவினாரு, அவருக்கு அதுல ஏமாற்றம் ஆயிருச்சு. ஏமாற்றங்கிறது வந்து வலிங்க. ஏமாற்றம் என்பது ஒரு சில வலி, அதாவது நமக்கு வலிதான். நமக்கு இப்ப நமக்கே அப்படி வலினா, தேவனை ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ஆதாம் ஏவாளை உண்டு பண்ணிட்டு இப்படி அவங்க ஏமாத்திட்டு ஒரு சாத்தா, அதாவது ஒரு எதிரியோட, ஏன்னா அவனுக்கு அவனை மடங்கடிக்க அல்லது அவனுக்கு என்ன சொல்றது பனிஷ்மெண்ட் கொடுக்கத்தான் மனுஷனை உண்டு நான் உண்டு பண்ணாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு சேர்ந்தா எவ்வளவு வலி இருக்கும். எதிரியோட போய் சேர்ந்துட்டானே, ஏ நான் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட உண்டு பண்ணுனேன், எதிரியோட போய் சேர்ந்துட்டானே அப்படின்னு தேவனுக்கு வலி. நீ எதிரியோட போய் சேர்ந்துட்டியே அப்படின்னு கர்த்தர் விரும்பலைங்க, மறுபடியும் அவனை இழுத்து கொள்ள விரும்பினார். அதுதாங்க தேவன். ஆமென் என்று சொல்ல, அதுதான் தேவன். மறுபடியும் அவனோட அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ள தேவன்.